எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்றைக்கி ரொம்ப லேட்டாக போச்சு. குட்டியம்மா கிளம்பலாமா? நம்ம சேனல் ஒரு guluvu guluvu நண்பா ஹாய் சொல்லு. நல்லா தூங்குறது இருக்கேன். டைனோசர் வேறு கத்துறா. டைனோசர் வீட்டில் கட்டி போகிற முடியாது. டைனோசர் இருந்தா அவர் கத்தி குமிக்கிறா. அந்த பசங்க ரெடியாக இருக்கேன். ஊமிச்செல்லாம் ஊமிச்சு போய் ரெடியாக இருக்கேன். சரி கிளம்புமா வீரர்களே, வாங்க போவோம். ரொம்ப லேட்டாச்சு லேட்டாச்சு, கிளம்பு கிளம்பு கிளம்பும். இந்த மேலே ஏறதான் நான் கொழுங்க. திரும்ப திரும்ப ஏறா. இதுக்கு மக்கில் ஊற நிற்க மாட்டேன். ஓடு ஓட ஓடு பழுன்னு ஒன்றும் இல்லை. திரும்ப உய் பாண்டே, நீ பண்ணுற சேட்டை தாங்க முடியல. முடியா, நீ எங்கே வர? எங்கிட்டலாம் ஒன்றும் இல்லை. என்ன அவர் அசையாமல் நிற்கிறா? வாடி இங்கிட்டு வா வா வா, ஓடியா ஓடியா. திரிசா தண்ணியாக குடிச்சிட்டு வா. திரிசா என்ன கால் வலி தாங்க முடியல. அவளுக்கு தைலத்தை தேய்ச்சி விட்ருக்கேன். அது கேட்குதான்னு பார்க்கணும். இல்லாட்டினா அவளுக்கு மெடிக்கல் போகணும். இந்த கம்மா தண்ணி, வீட்டு தண்ணி குடிச்சு கம்மா தண்ணி ருசி பார்த்துட்டாங்க பயவில்லைங்க. நல்லா அழுக்கில்லாத இடத்துல தண்ணி விட்டோம்னா அது ருசி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சத்து இருக்குன்றாங்க. முக்கால் சேர் செம்பிளாட்டுக்காரர் சொல்கிறாங்க, கம்மா தண்ணியை குடிக்க விட்டாலே போதும் ஆடு நல்லா இருக்குன்றாங்க. ஒரு ஒரு ஆள் ரொம்ப அழுக்கான இடத்துல விடாதீங்க அடி தண்ணின்றாங்க. இது இன்னும் கொஞ்சம் வத்தும் போது அதில் விடக்கூடாது. அந்த மாதிரி நிறையா தண்ணியில் விட்டோம் நல்லா சத்துன்றாங்க. இங்கெல்லாம் விழுந்து விழுந்து மேய்ங்க, அங்கன்னா ஒத்த புல்லு மேய மாட்டுறாங்களா. எம்பிட்டு கொடி இருக்குது, அதை தொட மாட்டேன்ற. இங்கே மட்டும் விழுந்து விழுந்து மேய்கிறாங்க. நீ என்ன புதையில தெரியா நெத்தி போட்டு தேடு நல்லா. நான் சின்ன வச்சு போயிட்டாங்களா? நீ அடங்க மாட்டாங்க, போயிட்டாங்களே. இங்கே நெத்து நிறையா மேலே நிறையா இருக்குது, கீழே இருக்கலாம் காலியாக போச்சு போல. என்ன தட்டி விடணுமா? அவங்க எங்கே பாதி பேர் அந்த மரத்துக்கு போயிட்டாங்க. அந்த மரத்தை தாண்டி அந்த மரத்துக்கு போக போகிறாங்க. ரெண்டுக்கா சின்ன குதிரை கிடைச்சது. நீ ஒன்றும் கிடைக்கலையா? அத்தை மித்தவங்களும் ஆட்டையை போட்டாங்க, நீ மட்டும் எடுக்க மாட்டேறியா? இங்கிட்ட பூந்து எடுத்துருப்பேன் என் தற்கோர். அவங்க எங்கெங்கே பார்க்குறாங்க? இந்தா பாரு, கீழே பாரு, எந்த தற்கோரி. ஆ எடுத்துக்க. அப்படி எடுத்துன்னு என்ன ரோலக்ஸே கிடச்சா வாங்க போவோம். அவன் எங்கே இருக்க? இந்த வாட்டாங்க அங்கிட்டு இங்கிட்டு வராங்க. மாய்க்கால் மண்டையன் ஓம் சே, அங்கே போனீங்க அப்புறம் இங்கே வர்ற. ஓம் சே, நீ தான் அங்கே போன அப்புறம் இங்கே வர்ற. எங்கே சத்தம் கேட்குதோ வரணும். மாய்க்கால் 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 மாண்டையான். என்ன வேணுமா? எங்கடா இருக்கு? இரு அடிச்சு விட்றேன். ரொம்ப எட்டாவது தூரத்தை போயிடுச்சு. இருக்கிறத பிறக்கு இரு தட்டி விட்றேன். இதுலேயாவது இருக்கான்னு பார்ப்போம். இந்த பக்கமும் லைட்டாக தான் இருக்குது. அவ்வளோதான்டா இருக்கு. நான் தட்டி விட்டேன். அவ்வளோதான், அவ்வளோதான். ஒன்று ஒன்று இருக்குது. பார்ப்போம், வேறு மாதிரி இருந்தால் பார்ப்போம். இங்கேயே இருந்தாங்க பசங்க. கடைசியில் துத்தி செடிக்கு வந்துட்டாங்க. அங்கே சுற்றி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போலங்க. கடிக்கிறாங்க. இங்கே தான் ஓடியாடுறாங்க. இப்போ ஒருத்தி தான் நம்ம தென்னா விட்டு தான் செந்தட்டியராக வர மற்ற எல்லாம் துத்தியாடுறாங்க. பேசாமல் துத்தியில் ஒரு அரை மணி நேரம் போடலாமான்னு பார்க்குறேன். ஆனால் நிற்க மாட்டாங்களே. பாருடா, நாட்டுக்காரில் கடிச்சு பழகிட்டாளுங்க ரெண்டு பேரும். இந்த இருக்கிற இந்த இலைய இதைத்தான் நான் அதிகமாக நினச்சேன். இதை தின்னு ஒரு இலை கடிச்சாலுன்னா மண்ணை தொட மாட்டாங்க. மண்ணை டேஸ்ட்டோட ஆஹா இது நல்லா இருக்கேன் இது தின்னுவாளுங்க. அதான் இந்தா ஒவ்வொன்றா சின்ன சின்னதாக வளர்ந்து கிடக்கு. அதான் ராவுறாளுங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இலையா கொடுத்து கொடுத்து பழக்கணும். நம்ம அந்த எட்டயபுரம் சின்ன குட்டிக்கு கொடுத்த மாதிரி அந்த மரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு இலையாக அப்படிங்க இப்படி பைக்கில் வச்சுக்கிறணும். அப்பப்போ கொடுத்தோம்னா ரெண்டு பேரும் நல்லா திம்பாளுங்க. காலையிலேருந்து பால் குடிக்கல, இப்போ தான் சட்டை போட்டு பால் வாங்கிட்டாளுங்க. எவ்வளோ நேரம் அவளும் தாங்குவாளுங்க. அங்கேருந்து நடந்து வந்ததுக்கு பாய் தண்ணி வச்சு போக ஒரு குடிச்சாளுங்க. இப்போ ஒரு தடவை, மதியம் ஒரு தடவை, சாயந்தரம் அவ்வளோதான் கொடுக்குறா. நைட்டு ஒரு தடவை கொடுக்குறா. கொஞ்சம் கொஞ்சமாக தென்னா விட்டு மட்டும் மோசமான கரெக்டாக நிப்பாட்டிடுவா.
கிடாய்க்கு விழுந்துடுச்சு. விழுந்தோன்னே பாரு இன்னும் கொஞ்ச நாள் நிப்பாட்டிடுவா. மோசமான கரெக்டாக அந்த கட்டத்தில் பால் குடிக்கல கரெக்டாக இருப்பா. இவளுக்கு பறக்கிற பிள்ளையெல்லாம் ரொம்ப பாசமாக இருக்கும். ஆனால் இப்போ பாசமாக உழைக்க மாட்றா. கரெக்டாக பால் கொடுக்குறதுக்கு பாசம், பால் கொடுத்த மாதிரி கழட்டி விட்டுற, தண்ணி வச்சுட்டு போ எங்கிட்டு போ ஒரு சுற்றின்னு விட்டுருவா இவள. இங்கிட்டு பாருங்க நிறையா இருக்குங்க நாட்டு கருவேல. அப்படியே இந்த வட்டம் ரொம்ப வளர்ந்துருக்கு. சீம கருவேலை விட நாட்டு கருவேல மரம் பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா? தெரிகிறதா? அந்த சின்ன சின்னதாக இருக்கும், நிறையா வளர்ந்துருக்கு இந்த வட்டம். இந்த வட்டம் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளே தண்ணி இந்த இடத்துல நிற்காம இருந்துச்சுன்னா மரம் வளர்ந்துரும். அந்த பக்கம் பாதி ஆக முடியாது, உள்ள நுழைஞ்சு நுழைஞ்சு போகணும் அப்படி இருக்குங்க. இந்தா அங்கே இருக்கிற மாதிரி, இந்த அங்கிட்டு மரமாக இருக்க மாதிரி அந்த மாதிரி இது ஒரு காலத்தில் மரமாக ஆக போகுதுங்க. நல்லா வளர்ந்தா. என்ன பெரிய குதிரை சின்ன குதிரை இரட்டை சுழி இரட்டை சுழை பிஸியாக இருக்குண்டா, அப்புறம் பார்ப்போம்டான்றியா? இங்கேயே நடந்தாட்டி காதை போட்டு பாருங்க, ஒரு மாதிரியா இருக்கா. நடந்து நடந்து கால் வலிச்சு போச்சா உங்களுக்கு? நீங்களும் குனிறீங்க, நெத்து கித்து பார்க்குறீங்களா? இப்போ ஒருத்தி தான் ரொம்ப இதாக இருக்கா, அவள் கூட பரவாயில்ல வெடிப்பாக நடந்துடுறா. இவ கொஞ்சம் வர வர கால் தாங்குறா. இவளுக்கு இன்னும் செட்டாக. ஆனால் வெயில் அடிக்கலைங்க. என்ன கேட்டால் ரொம்ப வெயிலாக அடித்தா இப்போ இவளை தாங்க மாட்டாங்க. வட்டச்சா ஒன்று குரு வரைக்கும் குதிரை இந்தா திண்டி பேர் இப்போ பேரை கூப்பிட்றவங்களுக்கு முடிஞ்சோ. இருங்க ஒரு நெத்து எங்கனையா பார்த்து வச்சிருந்தேன் அவளுக்கு. இந்த இருக்கின்ற அளவுக்கு கொடுப்போம். செனக்குட்டியாக இருக்கா இல்லை? ஸ்கைஃபால் மகளே வண்டு முருகன் வரி குதிரை கேட்ச்பிடி கீழே விட்டுருக்கேன் பாரு தின்னு. அங்கே ஒருத்தி வந்துட்டா. உன் பங்குக்கு ஒரு பங்கு வர்றா. உள்ள செனக்குட்டி என்ன குர்றாண்டு நீ பேய கூட திம்பா. இவளை எது கொடுத்தாலும் திம்பா, மாட்டேன்னு சொல்ல மாட்டுவா. நல்லா பிள்ளடி. இந்த முறுக்கு மிச்சரு சேவு கடல மிட்டாய் எது கொடுத்தாலும் திம்பா. குறுக்குறை பிங்கோ எதுனாலும் திம்பா. இப்போ நீ தாண்டி நீ உன்னை என்ன சொல்ல, ஆல்ரவுண்டர், எல்லாமே திங்கிற ஆல்ரவுண்டர். கண்ணுமாய் இங்கிட்டு வா, கண்ணுமாய் இங்கிட்டு வா, இந்தோ கண்ணுமாய் கேட்ச் பண்ணி இந்தா இங்கிட்டு வாடி. இருக்கே இருக்கே கீழே வர்றி பிறகுடே அப்போ தின்றி போதுமா. இங்கே ஒருத்தி வர அவர் நெத்தி போட்டு இவளோட மகன் மொத்தமாக பாடு அமைதியாக இருக்காங்க. பால் குடிச்சு மகன் இப்போ பால் திக்காக இருக்கனால குடிச்சு ஒரு மாதிரி மந்தமான நிலையாக இருக்காங்க. பால் நல்ல பால் அத்தை எட்ட மாட்டேங்குது. இரு வர்றேன் வளைச்சுறேன் போடு. அந்த கண்ணு எப்படி எக்க போடுற, நீ எக்க போடு. அத்தை அத்தை வர்றா எக்க போடுற, நான் கூட எக்க போட மாட்டேன்ச்சேன். இந்த அளவுக்குலாம் திறமை இருக்கா உனக்கு? வண்டு முருகன் வண்டு முருகன் வடக்கு தெரு வண்டு முருகன். இங்கே வடக்கு முட்டி ராமசாமியா காணோம். எல்லோரும் இருக்காங்க, இவங்க மட்டும் காணோம். கீழே விழுந்துடாத. அந்த வர்றாங்க இவரு எல்லாரும் அங்கே இருக்காங்க. இப்போ தான் வர்றாங்க. என்ன வந்துட்டீங்களா? அங்கங்கே சுற்றி பார்த்துட்டு என்ன உங்கள் அம்மா விட்டுட்டேன். அத்தே ஓடு ஓடு ஓடு. என்ன விதத்தில் வர குட்டியம்மா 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 வட்டக்கமிட்டி ராமசாமி இல்லடா சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடா. பெரிய தாண்டா கரெக்டு நல்லா முட்டுவாண்டா. நீ என்ன வரவே மாட்டேன்றியா? ஆனால் சின்னத்தில் சண்டைக்கு வருவியான். ஆனால் இவன் கொம்பு பார்க்க வித்தியாசமாக இருக்குங்க. அப்படின்ற விட்டா இவளை கையை கழிச்சு போடும். மோசமான கொம்பு. என்ன பழுனே நீ நல்லா தான் வந்த, அதுக்குள்ளே என்னாச்சு? காலு விழுந்து தூக்குறா. என்ன ஆச்சு? முள்ளு குத்திருச்சா? முன்னாடி சோத்தாங்காலா? இரு வரேன் இரு வர்றேன் இரு வர்றேன். காலுக்குள்ளே கொத்த விட்டா எங்கிட்டு அதுக்குள்ளே கொடுத்து இரு வர்றேன். காலை கொடு.
முள் இருக்கா? அப்போ வந்தா இருக்குது, முள் இருக்குது. எடுத்தாச்சு எடுத்தாச்சு எடுத்தாச்சு, இந்த அவ்வளோதான். பார்த்தியா, இன்னும் காலை கொண்டு ஒன்றும் செய்யாது. திருசா தான் ரொம்ப முடியாப்புல இருக்க. ஓடியாவா. ஆவாரம் பூ சாப்பிட்றீங்களா? இப்போயே சுகர் வந்துச்சு அவங்க மாதிரி கடிக்கிறா ஒரு ஐட்டியே ஐட்டியே. அவள் பாலாட்டம் கூட கடிக்கிறா, பரவாயில்ல. எங்கிட்ட பெஞ்சு பழகிட்டாளுங்க. தண்ணி மட்டும் அவளை ஊர்னி தண்ணி தான் குடிச்சு பழகிட்டாளுன்னா சரியாக போயிடும். அப்பப்போ கொஞ்சமாக பாலை மறந்துடுவாளுங்க. ஓடியா வாங்க, உங்கள் அம்மா ஓடி போயிட்டா. அவன் அந்த மரத்தை போயிட்டா. அவர் நேற்று மாதிரி இன்றைக்கும் புல் அந்த 2 குண்டில் தீ வச்சுருந்தாங்க. மீதி இருக்க ஒரு 4-5 குண்டு இருக்குது, அதில் தீ வச்சிட்டாங்கன்னா போச்சு மேய்ச்சலுக்கு. அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் யார் வைக்கிறாங்கன்னே கண்டுபிடிக்க முடியலங்க. சத்தியமாக சொல்கிற தோட்டத்துக்காரங்க வைக்க மாட்டாங்க, வேறு செம்பிளாட்டுக்காரங்களும் வைக்க மாட்டாங்க. ஏன்னா ஆடு மாடு மேயிருக்கு நல்ல இடம், யாரும் வைக்க மாட்டாங்க. யார் வைக்கிறாங்கன்னே கிடைக்கல. வெட்டியாக போச்சு, 2 குண்டு வெட்டியாக போச்சு. நீ மீதி இருக்க குண்டாவது வைக்காம இருந்தா சரி தான் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இது பாருங்கள், நிறைய மொசசாணி நிறையா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு நிறையா மொசம் இந்த பக்கம் ஏகப்பட்ட மொசம் இந்த கிடக்கு. இப்போ தான் போடுறதெல்லாம் அதான் அந்த கண்ணி போட்டு பார்த்துருக்காங்க. 2-3 நேரம் சிக்குச்சு. இன்னும் ஏகப்பட்டது பாருங்க, எம்பூட்டு கிடக்கு. இங்கே அங்கே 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 நிறையா கிடக்கு. இந்த அந்த பக்கம் மசாலா அதிகமாக வந்து விட்டுச்சு. எப்பயும் ஒரு வடநாட்டுக்காரங்க வந்து அதிகமாக போடுவாங்க. இப்போ அவங்க வர்றதை காணோம். எனக்கு தெரிஞ்சு தீ வைக்கலைங்க. நான் கூட வச்சுட்டாங்கன்னு நினச்சேன். இந்த பக்கம் 4 குண்டுலாம் வச்சுருந்தா அம்பிடுத்தா ஒத்த புட்டு மேய்ச்சல் இருக்காது. ஆனால் வைக்கலை, அங்கே வச்சதா இருக்குது. போயிட்டா அவர் ஸ்கைஃபாலு அத்தை அடைய ஆத்தா வந்தா வச்சு வருங்க. எங்கே போயிட்டா அதுக்குள்ளே? அந்தா தெரியுதா ஒரு தென்னந்தோப்பு? இந்தா தெரியுதா? போன வருஷம் விட்டுவிட்டோம். இந்த வருஷமாவது நெல்லெல்லாம் அறுக்கும் அறுத்தா செம்பிளாடெல்லாம் போகும், நம்மளும் போவோம். அந்த பக்கமும் நல்லா புல் கிடைக்கும். வேறு ஊர் பார்டர் அந்த பக்கம். அது வரைக்கும் போனோம்னா கொஞ்சம் அந்த ஊர் கம்மாய் போக முடியாது. ஆனால் அந்த தென்னந்தோப்பு வரைக்கும் போட்டு ஒரு முண்டு போட்டு திரும்பி வந்தாலே ஒரு நாள் புல் சரியாக போங்க. இங்கேருந்து தென்னந்தோப்புலேருந்து விட்டு போவா கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆயிரும். நம்ம பசங்க அப்படியே பொறுமையாக்கிடுவாங்க. இந்த வட்டம் கண்டிப்பாக போகணும். போன வட்டம் விட்டு விட்டோம். சார் போகிறது போன வட்டம் அந்த இதுலேயே நின்றுட்டான். அங்கே இந்த அது வரைக்கும் போக நின்றுட்டான். இந்த வட்டம் போகணும். அங்கே ஒரு தென்னந்தோப்பு இருக்குது, அதையும் போய் பார்க்கணும். அதிசயமாக இருக்குது. நம்ம ஸ்கைஃபால் வரப்புள்ளே திங்க மாட்டா. தெனா விட்டு தான் திம்பா. அந்த தின்றாளா? வா வா, இந்தா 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 வா. அந்த நீர்முழு பக்கத்தை போவா. ஓடியா வாங்க. அங்கே நல்லா கொடி இருக்கு. ஓடியா இந்தா இந்தா அங்கிட்டு வா. திரும்ப திரும்ப ஓடியா வா. பெரிய குதிரை ஓடியா வா. இதெல்லாம் ஒன்றும் இல்லை. அங்கே பாரு கறி போச்சு. அதுக்கு இந்த அங்கிட்டு போய் அந்த நீர் முள்ளாவது 2-3 கடிப்பா. ஓடியா வட்டச்செல்ல வண்டு முருகன். அங்கிட்டு தண்ணி இருக்குது. தண்ணியை குடிக்க விட்டு நேற்று மாதிரியே வாடு 2 கொடியை தின்னட்டும். கொஞ்சமாக ஒரு நம்ம வாங்கி வர வர புல் எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருக்கிறது. தண்ணி இங்கேனே இருக்கா? பரவாயில்ல. அப்போ இங்கேனே குடிச்சிட்டு இருந்தா இந்த கொடி இருக்குது, அந்த கொடி இருக்குது. தண்ணியை குடிச்சு போட்டு அப்படி சண்டை வர்றாங்க. நல்லா அங்கிட்ட ஓடி ஆடி விளாண்டுருக்காங்க. போதுமா தண்ணி? இந்த பாருங்க, இது ஃபுல்லாக நீர் முள் நல்லா தின்னுட்டு இந்த கொடி இருக்குங்க. இது ஃபுல்லாக குளத்துல இருக்க மாதிரியே தண்ணி இருக்க இருக்க அந்த கொடியெல்லாம் அப்படியே எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. இது போதாதான் அந்த கொடியை வளர்த்து வளர்த்துருந்தா வாங்கடா அந்தரா அந்தரா கொடி எம்புட்டு வர்றா. வாங்கடா வாங்கடா. அப்படியே அதை விட்டு அசை போடுறீங்களாக்கா சந்தோஷம். டே இந்தா விட்டுருக்கோம். இந்தா கண்ணுமை நீ தின்னு, நீ திம்பையில. இந்தா இது வாடி கிறுக்கி இங்கே வாடி, நீ தான் எக்கு போடுவில்ல. இந்தா இந்த பாரு சூப்பர் கொடிடி. இந்த கொடி நான் விரும்பி விரும்பி திம்பையில. இங்கே பாரு தின்ன அதெல்லாம் திம்பா, எக்கு போட்டு எக்கு போட்டு திம்பா. இந்த கொடி திண்டாலே போதும், ஒவ்வொரு நம்பி போகும். நீ என்ன? ஆமாம், என் கையில் இருக்குது. இந்த எக்கு போட்டு தின்றா அந்த வர்றா எம்பிட்டு இருக்கு. பாலி, நீ என்ன வேடிக்கை பார்க்குற? எவனும் தின்னலைங்க. தண்ணிக்குள்ளே ரொம்ப தண்ணியாக இருக்குன்னு தின்ன மாட்றாங்க. என்ன செய்ய, ஒரு வாரம் தண்ணிக்குள்ளேயே கடந்தோம், அதெல்லாம் மறந்துட்டாங்க. அப்படின்னு பாரு. ட்ரைனிங் எடுக்கிறீங்களா? ஏண்டா பெரிய அமைச்சரும் சூர்யா உங்களுக்கு சின்ன இல்லாதனால இப்போ சேட்டை கூடிடுச்சு, கொழுப்பு கூடி போச்சு. நல்லா முட்டுங்கடி, நல்லா முட்டுங்க. அத்தை பெரிய ட்ரைனிங் கொடுக்குறாரு. யார் யார் கொடுக்குறீங்க? எனக்கு டவுட்டே. ரிக்கி பாண்டி ஒன்று கொடுக்குறானா, இல்லை நம்ம கபாலி ரிக்கி பாண்டி கொடுக்குறானா? ரெண்டு பேரும் பாரு. அவன் இப்போ நம்ம ஆளை கொஞ்சம் தெளிவாயிட்டான் கபாலி. இன்னும் பாருங்க, ஒரு வருஷத்துக்குள்ளே பையன் இல்லை வந்தால் மாப்பிள்ளையாயிருவாப்புல தலைவர். மேய்ஞ்சி தவிச்சு போயிட்டீங்க. கரெக்டாக மதியத்துக்கு ஒரு பால் கேட்டாளுங்க. எப்படியாவது பாலை கேட்டு வம்பா கேட்டு குடிச்சிடறாளுங்க. எங்கிட்ட அந்த கறிக்கட்டையை திங்காமல் இருந்தால் சரிங்க. ஒன்று ஒன்று இந்த ருசி கறிக்கட்டை தின்னும். ஆனால் ரெண்டு பேரும் தின்னலை. அவள் ஆடுதா ரெண்டு மினிக்கோலை தின்ன. இல்லை பாருங்கள், நெல் நல்லா பறிஞ்சு வச்சுங்க, காஞ்சி வச்சு அந்த பக்கம் படுத்துருச்சுங்க நெல். அப்படியே மொத்தமாக போகுது. ஆனால் இந்த பக்கம் எல்லாமே நல்லா பச்சை பச்சை நின்று நிற்கிதுங்க. அறுக்கிற ஸ்டேஜு ரொம்ப விழுந்து வச்சு ஸ்டேஜ் அவள் நல்லா ஸ்டேஜ் மாறிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் இந்த நெல்லை ரொம்ப கீழே படுச்சுன்னா வேஸ்ட்டாக போகும், அறுக்கவும் முடியாது. ஏன் காரணம் என்னென்னா, இது மேடாக போச்சு, இது பள்ளமாக போச்சு, தண்ணி ஏறி போகல, அதனால தான் அது சாஞ்சு போச்சு. முடியாம மிஸ்ஸை விட்டு வேறு சிவர் புள்ள உங்கள் டாட்டரெல்லாம் விட்டு வந்துட்டியா? அது எங்கிட்டு காணாமே, உள்ளே கிடக்கு ஓலை. அது எங்கிட்டா விட்டுரு போவாய் உள்ள. ஆடா தண்ணி குடிக்க போவோம். ஓட்டையில் போய் தண்ணி குடிக்க விட்டு கொடியை தின்னணுங்க. நீங்கள் நல்லா சரியாக மேலே பஸ்ஸிங்க. காரணம் புல்லு ரொம்ப குறைச்சிச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. ஓட்டத்தை பாரு ஆத்தி, அப்படி என்னத்தா கண்டீங்களா? இங்கே என்ன சீமை புல்லா இருக்கடா, இந்த ஓட்டம் ஓடுறாங்க. கடைசியில் நீ தான் வர்றியா? இன்னும் ஆளை காணுமே. இரட்டை இரட்டை சுழி, இரட்டை சுழி, இங்கே வா. தண்ணி குடிச்சியா? இன்னும் குடிக்கல. போ போ, இன்னும் அங்கே தான் நீ போகணும். சூப்பராக இருக்குது அந்த பள்ளத்துக்கு போவோங்க. என்ன சூறாவளி வந்துச்சா? சூறாவளி காற்றை பார்த்து பயந்துட்டாங்க சிறுசு பெருசு எல்லாமே. என்ன அந்த போயிடுச்சு, அந்த அங்கே போகுதுங்க, அடித்து பறக்க விட்டு போயிடுச்சு தூசியெல்லாம். சரி ஓடியா வா பொழுது ஓடியா. சின்ன வளர்ச்சி நேராக போறியா? என்ன எங்கே வர? கரெக்டாக அந்த மரத்துக்கு தான் போறியா? பரவாயில்லையே, அவ்வளோ தூரம் உனக்கு பாதை கண்டுபிடிச்சா இல்லை. ஏய் நீ கரெக்டாக பாதை கண்டுபிடிக்கா, கரெக்டாக உன் மக தான் முன்னாடி போகிறா. மைக்கேல் வந்துட்டான் பாரு, மைக்கேல் போடுறான் கரெக்டாக ஓட்டத்துங்க. எல்லோரும் வாங்கடா, ஒன்று சேருவோம். கரெக்டாக சொல்லியே. ஏன் யாத்த அங்கே பாரு, இப்படி திண்டுக்கிட்டே முட்டி போட்டு தின்றா பாரு. அங்கே கைப்பாடு கிறுக்கி உள்ளே போடியே. யாத்தை நீ என் கையை பாருங்க, கீழே பார்ப்பீங்களா? அதுக்கு தான் உன் கையில் கொடுத்து பழகக்கூடாது. ஆமாம், நீ யாரும் அங்கே பாரு எம்புடு தின்ட்டா, ஒன்று விடாமல் இருந்துச்சு. நானும் எம்புடு தட்டி விட்டேன். திருப்பி தட்டி விடனாலும் எட்டாதுங்க. அந்த அங்கே வச்சு எட்டாத இடத்துக்கு இருக்குது. இருங்க திருப்பி தட்டி விடுவோம். எனக்கு இப்பயாவது பாரு, அடிச்சலே இந்தா அடிச்சலே கீழே பாரு, தள்ளிக்க படுங்க. அடப்பாவில வழி விடுங்கடா, வழி விட்டுதான்டா. ஓடி விடுங்கடா, விழுதுடா விழுதுடா விழுதுடா, இப்பயே விழுதுடா. இந்தா அவ்வளோதான்டா, நானும் தட்டி விட்டேன். பாருங்க, இப்போ உங்க ஒன்று கண்டுபிடிக்க கஷ்டம்தான். முருகன் ரெடியாரு ரெடியாரு, நண்டு தின்னாதவங்க திண்டுக்க. இந்த இருக்கு, தட்டி விட்றேன், எடுத்துக்க. விழுதுரு விழுதுரு, எடுத்துக்க. போதாதா இது? போதாதா உங்களுக்கு? எவ சின்ன பெரியவ கீழேயே பார்க்க மாட்டேன்றா. நானும் தட்டி தட்டி விட்றேன். பாருங்க எம்புட்டு இருக்கு, என் பக்கத்துலேயே கிடக்கு. இந்தா இன்னும் தட்டி விட்றேன்.
போதும் முடியாது, போதும் போ, இதுவே போதும் போங்க. ஒரு ஆளுக்கு குறைஞ்சபட்சம் 5 நிறுத்தாது கிடைக்கும், திண்டுக்க. நீ என்னைய பாரு, கருவச்சேரிக்கு பண்ணி பார்க்க எங்கெங்கே இங்கே சுற்றி அங்கே தெரிந்தால் இந்த வேடாமா இந்த தண்ணி ஆளுக்கா இருக்கா, அந்த பக்கம் போகிறாங்க. இந்த ஒரு இடத்துல நல்லா குளு குளுன்னு இருக்குது. இந்த இடம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் 10 நாள் தாங்காதுங்க, தண்ணி காலி ஆயிரும். அடுத்து வேறு இடத்துக்கு அம்மா தண்ணி தான் குடிக்க வைக்கணும். நான் பலூனே தண்ணி வேணாமா, பலூன் மட்டும் தண்ணி வேணான்ட்டு இங்கே வர்றான். பலூனே பலூனே இருந்தா இங்கே அவள் கால் வலி தாங்க முடியல, ஈரம் பட்டா இன்னும் வலி தாங்கும். இந்த கொடியெல்லாம் மேய்க்கணும். இந்த கொடியை எவ்வளோ ஓரத்தில் மேய்க்க விட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். இல்லை நீ உங்கள் அம்மாலாம் மேய்ட்டும், அவங்க நல்லா மேய்ச்சிக்கிருக்காங்க. நீ ரெஸ்ட் எடு, நல்லா வாரு, நல்லா வாரு, சூப்பர், நல்லா குளு குளுன்னு இருக்கு, ஒரு தர குளு குளுன்னு இருக்குது, நல்லா ரெஸ்ட் எடு. அப்போ தான் வெயில் பட மாட்டேன், இல்லாட்டி சீக்கிரம் நீ கருப்பாயிருவேன். ஏற்கனவே கருப்பாக இருக்க இருக்குன்றியா, சீக்கிரம் நில்லு வார. அப்போ பார்த்தியா அம்மா பின்னாடியே நின்றுக்கு இருக்கா. என்னாச்சே என்னாச்சே, கால் நல்லா தான் வந்தா கால் தாங்குறா, முள்ளு குத்திருச்சா? ஓடியா ஓடியா அங்கே வா வா, ஓடியா ஓடியா ஓடியா, இந்தா இந்தா இந்தா. என்னாச்சு ரெட்டை சொல்லிக்கு காலில் என்னாச்சு, ஆப்ரேஷன் பண்ணணுமா? இங்கே காலை அத்தனை அத்தனை நல்ல முள்ளு குத்த விட்ருக்காடி. இப்போ தான் நான் வந்தேன், தண்ணி குடிக்க வரைக்கும் நல்லா தான் இருந்தேன். எடுத்தாச்சுங்க, நல்ல வேலை எடுத்தாச்சு. ரத்தம் வருது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படின்னா முள் இருக்காது. பிரச்சனை வேண்டாம். அவன் கீழே விழுந்தியா? அவனா விழுந்தாயப்பா, பார்த்து தின்னுங்க. நீ ரெஸ்ட் எடு, இல்லாட்டினா கோரப்புல தின்னு. நீ எங்கேயும் போகாத, நில்லு. மைக்கிலே தின்றாய், இந்த கொடித்தான் தின்னணும் வீட்டு போகிற வரைக்கும். ஒரு 5 மணி நேரம் தின்னுங்க, அப்புறம் போய் நெத்து பறக்கலாம். நெத்து பறக்கிறது ரெட்டியாக இருக்காங்க. இந்த நெட்டு ஃபுல்லாக அப்படியே கிடக்குங்க, கொடி தொட மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மரத்துக்கிட்ட கொண்டு போகணும். எல்லோரும் நல்லா பார்த்துக்குங்கடா. நாட்டுக்கருள் மரம் எல்லோரும் நல்லா பார்த்துட்டீங்களா? பார்த்தாச்சுல, வாங்க போகலாமா? எல்லாம் வரைக்கும் வரைக்கும் பார்க்குறாங்க. என்னடே மரம் எங்களுக்கு தெரியாமல் இருக்கே, தட்டி வரன்றியான். ரெண்டு சொல்லியா பாரு, அப்படியே நின்றுக்கிட்டே தூங்குறான். இங்கே ஒன்றும் இல்லை, இந்த மரம் இல்லை, அந்த மரத்துக்கு அங்கிட்டு போகணும். ஓடாமல் இருக்காங்க என்ன கொஞ்ச நேரத்தில் அப்படின்னாலே நேரம் அந்த அக்கறைக்கு போயிடுவாங்க. ஓட்டத்தை மட்டும் பார்க்கணும். மைக்கில் எங்கே கபால் எங்கே சரிக்கா பாரு, என்ன ஓட்டம் ஓடுறியான். நம்ம ரெண்டு பயவுள்ளையும் செம்பிளாட்டு கூடத்துக்குள்ளே ஓடி போச்சு. இந்த செம்பிளாட்டு இப்போ தான் போகுதா நம்ம இதா நம்ம கபாலியோட குடும்பத்துக்குள்ளே ஓடி போச்சு. பிடிச்சி தூக்கிட்டு வரவங்களையும் பெரும்பாடு. இந்த குட்டியில் இது ஒன்று பெரிய பிரச்சனை தானே. அம்மாவை கண்டுபிடிக்க வரைக்கும் கிட்டத்தட்ட 3 மாதம் வரைக்கும் இப்படி தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பழகும். ரெண்டு பேரும் ஒட்டி ஒட்டி ஒன்றாவே திருறீங்க, ஆனால் அம்மா விட்டு போடுறீங்க. கடிச்சிக்க தித்திய அடுத்த 6 மணி வரைக்கும் அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் இந்த தித்தி தான் கடிக்கணும். வேறு எங்கேயும் போகாதீங்க. அங்கிட்டலாம் போனீங்கன்னா ஒன்றும் கிடையாது. இதை விட்டால் வேறு எங்கே நான் போவேன்னா அந்த மரத்துக்கு தான் போவாங்க. எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் மரச்சரம் பாட்டுவோம். இந்த தித்தி இந்த பூவை பூவை கடிப்பாங்க. எங்கே இருக்குது அந்த பூவு? இந்த இருக்கிற இந்த பூவை பூவை கடிப்பாங்க நம்ம பசங்க. இந்த பூவை அவ்வளோ டேஸ்ட்டு பயவில்லைக்கு. மக்களே, நாங்கள் இப்போ கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. அதனால் அந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக்காக போட்டுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் தித்துக்குள்ளே வந்துட்டேன். தித்துக்குள்ளே தான் நல்லா மீறாங்க. சாயந்தரம் நேரம் விட்டு விளாசுவாங்க. மணி 5, 5:30 கிட்ட ஆகுது. அதனால் பொறுமையாக எப்படியும் 6, 6:30 வரைக்கும் இங்கே பொழுது ஓட்டிடுவாங்க நினைக்கிறேன். தித்திலே நல்லா மீறாங்கப்பா. என்ன தெரியல, தித்தி வர வர ஒன்று ஒரு ஒரு தித்தி வந்து புழு அடைச்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஒரு தித்தி நம்மளே போனால் கை கால் அரிக்கும். தித்தி செடி கொஞ்சம் இது கொஞ்சம் கை கால் அரிப்பு வரும். மனுஷன் உள்ளே வர அதான் தனியாக வர அவங்க எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. அவங்க எல்லாம் தான் அதுக்குள்ளே இருக்காங்க.
சரி நண்பா, யாராவது புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன், ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா ஒரு லைக்காக போட்டுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி புது வேலை போய் சந்திக்கிறேன் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் வைரம். பாய். ஓடியா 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 வரி குதிரை, நீ கடைசியில் விட்டு விட்டு போயிரு.